KANAHA VARSHINI ASTROLOGY channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்கள். மேஷ ராசி மேஷ லக்ன அன்பர்களுக்கான நவம்பர் மாதத்தின் நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குரிய ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு நவம்பர் மாதத்துல பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய், அதுதான் முதன்மையான ராசிநாதன். என்னென்ன அமைப்புல இருக்கிறாரோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் உங்களுக்கு பலன் கிடைக்கும். ராசிநாதன் பார்த்தீங்கன்னா ஆட்சி பலத்துல இருக்கிறார். அப்போ ஓவராலா உங்களுடைய பொசிஷன் நவம்பர் மாசத்துல ஒரு ஸ்ட்ராங்கான பொசிஷன் இருந்தாலும் ராசிநாதன் எட்டாம் இடம் அப்படிங்கிற ஒரு மறைவு ஸ்தானம், அஷ்டமஸ்தானத்துல போய் மறைந்து ஆட்சி பலத்தில் இருப்பதால் நீங்கள் நேரடியாக எந்த விஷயத்தையும் செய்யாமல் மறைமுகமாக அல்லது மற்றவர் மூலமாக உங்களது காரியங்களை சாதித்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இந்த நவம்பர் மாதம் உங்களுக்கு உருவாகும். இல்ல லக்னாதிபதி அல்லது ராசி அதிபதியான செவ்வாய் எட்டாம் இடம் அப்படிங்கிற காலபுருஷனுக்கு எட்டாம் இடம் விருச்சக ராசியில போய் ஆட்சி பலத்துல இருக்கிறார். ஸோ அந்த அமைப்பில் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிற அமைப்பில் கூட மேஷ ராசி என்பவர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் ஆக்டிவேட் ஆகிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. என்ன காரணம்னா உங்களுடைய ராசிநாதனுக்கு குரு பகவானினுடைய பார்வை இருக்கு. நம்ம ஏற்கனவே கோச்சார குருவினுடைய அதிசார பயிற்சியை பத்தி பேசியிருந்தோம். அதிசார குரு பயிற்சியின் பலன்களை ஒரு தனியாக ஒரு வீடியோல போட்டிருக்கிறோம். ஸோ அந்த அமைப்புல பாத்தீங்கன்னா கோச்சார குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல இப்ப சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கிறார். நாலாம் இடமான கடகராசியில. இப்போ மேஷ ராசி மேஷ லக்ன நண்பர்களுக்கு நாலாம் இடம் அப்படிங்கிறது சொத்து, வாகனம் போன்ற விஷயங்கள். ஸோ இது இதுக்கான ஸ்தானத்துல வந்து குரு பகவான் அமர்ந்து பூமி காரகன், சொத்துக்குரிய காரகன் அப்படிங்க சொல்லக்கூடிய செவ்வாயை பார்வை செய்கிறார். அப்போ மேஷராசி மேஷ லக்ன நண்பர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் உங்களுக்கு புதிய சொத்துக்கள், வீடு, மனை போன்ற விஷயங்கள் வாங்குவதற்கு உங்களுக்கு சிந்தனைகளும் வாய்ப்புகளும் அதிகமாக வரும். அதே சமயத்துல உங்களுடைய ரெண்டாம் அதிபதி, ரெண்டாம் அதிபதி அப்படிங்கிறது வருமானத்திற்குரிய ஸ்தான அதிபதினு சொல்லும் மேஷராசி மேஷ லக்ன நண்பர்களுக்கு அந்த ஸ்தானாதிபதி சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் நவம்பர் ஐந்தாம் தேதி வரைக்குமே பாத்தீங்கன்னா ஒரு நீச்ச பலம். அப்போ முதல் வாரம் நவம்பர் முதல் வாரத்துல கொஞ்சம் உங்களுக்கு வரக்கூடிய வருமானம் அல்லது செலவுகள் அதிகமாகிறது அல்லது வேற ஏதாவது சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட கார் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீங்க புதுசா வாங்குறதுக்கு நீங்க ஒரு முயற்சிகள் எடுக்கும் பொழுது உங்களுக்கு சாதகமான முடிவுகள் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு கேரண்டி கிடையாது. அதே முயற்சிகளை நீங்க நவம்பர் மாசம் ஒரு ரெண்டாவது வாரம் நவம்பர் பத்தாம் தேதிக்கு மேல நீங்க முயற்சிகள் எடுக்கும் பொழுது சுக்கிர பகவான் உங்களுடைய ரெண்டாம் அதிபதி ஆட்சி பலத்துக்கு வந்துறதுனால உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மையான அமைப்புகள் நடைபெறும். மேஷராசி மேஷ லக்ன நண்பர்களுக்கு புதிய முயற்சிகள் சம்பந்தமான விஷயங்கள் எடுக்கும் பொழுது புதிய பிசினஸோ அல்லது புது வேலைக்கு அப்ளிகேஷன் போடுறதோ, உத்தியோகத்தில் இருக்கிறவங்க ஒரு வேலையிலிருந்து இன்னொரு வேலைக்கு மாறக்கூடிய ஒரு சிந்தனைகள் இருக்கிறது, அல்லது புதிய வேலைக்கு இன்டர்வியூ அட்டன் பண்றது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மேஷராசி மேஷ லக்ன நண்பர்களுக்கு புதன் மறைவு ஸ்தானத்துல போய் மறைகிறார். தன்னுடைய பகை வீட்டில் இருக்கிறதுனால கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு கொஞ்சம் தொந்தரவுகள், சிக்கல்களை கொடுப்பதற்கு கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்கு. உதாரணத்திற்கு டாக்குமெண்ட் அப்படின்னா அது பேப்பர் டாக்குமெண்டாகவும் இருக்கலாம், அல்லது ஒரு சாஃப்ட் காப்பி உங்களுடைய கம்ப்யூட்டர்ல இருக்கக்கூடிய ஃபைல்கள், இது கூட கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு மேஷராசி மேஷ லக்ன நண்பர்களுக்கு வர்றதற்கு வாய்ப்பு இருக்கு. உதாரணத்திற்கு உங்களுடைய கம்ப்யூட்டரே காணாமல் போகக்கூடிய, அல்லது கம்ப்யூட்டர் கிராஷ் ஆகக்கூடிய, அல்லது மொபைல் போன் காணாமல் போயிட்டு அதுக்கப்புறம் கிடைக்கக்கூடிய, அப்போ மொத்தத்துல அந்த எட்டாம் இடத்துல போய் புதன் அமர்வதால் உங்களுக்கு மேஷராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் மொபைல் சம்பந்தப்பட்ட, தொலைத்தொடர்பு கருவிகள் சம்பந்தப்பட்ட, டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள் காணாமல் போகவோ அல்லது காணாமல் போன பிறகு ஒரு பிரச்சனைக்கு பிறகு கிடைப்பதற்கோ வாய்ப்பு இருக்கு. அப்போ உங்களுடைய டாக்குமெண்ட்ஸை நீங்க டிராவல் பண்ணும்பொழுது கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். ஹெல்த் அப்படிங்கிற அமைப்புல பார்க்கும் பொழுது மேஷராசி மேஷ லக்ன நண்பர்களுக்கு இந்த மாதம் ஆஹ் உங்களுடைய நாலாம் அதிபதி நாலாம் அதிபதி அப்படிங்கிறது சந்திர பகவான், நாலாம் இடத்திலே குரு பகவான் வர்றார். அவர் உங்களுடைய எட்டாம் இடத்தை பார்க்கிறார், ஆறாம் அதிபதியும் பார்க்கிறார். அப்போ அடிவயிறு சம்பந்தப்பட்ட சில உபாதைகள் வரலாம். ஏன்னா எட்டாம் அதிபதி ஆட்சியா இருக்கிறார். ராசியாதிபதி ஆட்சியா இருந்தாலும் அவரே எட்டாம் அதிபதியா வர்றதுனால அந்த இடத்திற்கு குருவுடைய பார்வை இருக்கிறதுனால, மற்றும் நவம்பர் பதினேழாம் தேதி சூரிய பகவான் உங்களுடைய எட்டாம் இடத்துக்கு வருகிறார். அப்போ உஷ்ணம் சம்பந்தப்பட்ட, அடிவயிறு சம்பந்தப்பட்ட அளவுக்கு அதிகமான ஒரு சூடான உணவுப் பொருட்கள் மூலமாகவோ அல்லது மின்சாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லயோ மேஷராசி மேஷலக்ன நண்பர்களுக்கு சில பிரச்சனைகள் வருவதற்கான அறிவு. மின்சாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அல்லது சூடு, அதாவது கிச்சன்ல ஒர்க் பண்ணக்கூடிய அமைப்புலையோ அல்லது நெருப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லயோ மேஷராசி மேஷலக்ன நண்பர்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டிய ஒரு சூழல். இப்போ நீங்க எலக்ட்ரிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் ஹேண்டில் பண்றீங்க, அல்லது சில மேஷராசி மேஷலக்ன நண்பர்கள் எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் பண்ணக்கூடியவர்கள், இபி லைன்ல ரிலேட்டட் ஒர்க் பண்ணக்கூடியவர்கள், நீங்களாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். மின்சாரம் சம்பந்தப்பட்ட, நெருப்பு சம்பந்தப்பட்ட, சூடு ஹீட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்னால மேஷராசி மேஷலக்ன நண்பர்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் தொந்தரவுகள் இருக்குது அப்படிங்கிறத மறுப்பதற்கு இல்லை. முதலீடு, ஷேர் மார்க்கெட் இந்த மாதிரியான விஷயங்கள் இந்த மாதம் உங்களுக்கு அவ்வளவா திருப்திகரமா இருப்பதற்கு வாய்ப்புகள் ரொம்ப குறைவு தான். ஏன்னா உங்களுடைய அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது ஷேர் மார்க்கெட்டை சொல்லும். அதன் அதிபதி சூரியன் இந்த மாசம் பதினாறாம் தேதி, நவம்பர் பதினாறாம் தேதி வரை சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருந்தாலும் நீச்ச பலத்தில் உள்ளார். அதற்கு பிறகு, அதாவது நவம்பர் பதினேழாம் தேதிக்கு பிறகு சூரியன் எட்டாம் இடத்திற்கு சென்று குருவுடைய பார்வையை வாங்குகிறார். எட்டாம் இடம் தான் ஒரு மறைமுகமான ஒரு வருமானம், அந்த மாதிரியான விஷயங்களை சொல்லுவோம். அப்போ உங்களுக்கு நவம்பர் பதினேழாம் தேதிக்கு பிறகுதான் பங்குச்சந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு திரும்பவும் ஒரு நல்ல முன்னேற்றம், ஒரு மறைமுகமான வருமானம். மறைமுகமான வருமானம்னா பங்குச்சந்தையில உங்களுக்கு அன்ரியலைஸ்டு கெயின்ஸ், உங்களுக்கு உங்களுடைய ஓவரால் போர்ட்ஃபோலியோ பார்த்தீங்கன்னா மேஷராசி மேஷலக்ன நண்பர்களுக்கு ஓரளவுக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் காமிக்கும். ஆனால் அந்த கெயின்ஸை நீங்கள் வந்து சேல் பண்ணாமல் அப்படியே அன்ரியலைஸ்டு கெயினாக இருக்கும். இதுதான் மறைமுகமான வருமானம். அப்போ நவம்பர் பதினேழாம் தேதிக்கு பிறகு ஓரளவுக்கு உங்களுக்கு ஷேர் மார்க்கெட், பங்குச்சந்தை, கிரிப்டோ கரன்சிஸ் போன்ற விஷயங்கள் ஓரளவுக்கு நன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்புல செயல்படும். புத்திரர்கள் வழியில் உங்களுடைய குழந்தைகள், மேஷராசி மேஷ லக்னக்காரர்களுடைய குழந்தைகள் வழியில் உங்களுக்கு கொஞ்சம் செலவுகள் இருக்கிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பா அவர்களுடைய உடல் ஆரோக்கியத்தை கொஞ்சம் பார்த்துக்கணும். ஏன்னா ஐந்தாம் அதிபதி அப்படிங்கிறது சூரியனை சொல்லும். சூரியன் எட்டாம் இடத்துக்கு போகிறார். உங்களுடைய எட்டாம் இடம் அஷ்டமஸ்தானம். குரு பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால பெரிய அளவுல பயப்பட வேண்டிய சூழல் இல்லை. இருந்தாலும் சிறிய அளவிலான மருத்துவ செலவுகள், அவர்களுக்கு உடம்பு சரியில்லாம போறது, அதனால் ஒரு மருத்துவர் போய் கன்சல்டிங் பண்றது, அதன் மூலம் சில செலவுகள், இந்த மாதிரியான விரைய செலவுகள் மேஷராசி மேஷலக்ன நண்பர்களுக்கு வருவதற்கு சில வாய்ப்புகள் உண்டு. ராகுவுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கே இருப்பதால் மேஷராசி மேஷலக்ன நண்பர்கள் உங்களுடைய நடை, உடை, பாவனை, உங்களுடைய தோற்றத்தை கொஞ்சம் மேம்படுத்திக் கொள்வது, மேக்கப் போடுறது, அல்லது சில பேருக்கு வந்து புதுசா துணி எடுக்கிறது, துணிமணி, அப்புறம் ஆபரணங்கள், நகை வாங்குறது, அல்லது நகைக்கு ஈக்குவலா வேற ஏதாவது செலவுகள். ராகு வந்து உங்களுடைய ராசியை பார்க்கிறார். அப்போ ராகு அப்படிங்கிறது கொஞ்சம் ஆசையை தூண்டக்கூடிய ஒரு அமைப்பில் செயல்படக்கூடிய கிரகம். அப்போ புதிய ஆடைகள் வாங்குவது, ஆபரணங்கள் வாங்குவது, அல்லது வேற ஏதாவது இப்போ ரெஸ்டாரண்ட்ல போய் சாப்பிட்றது, இந்த மாதிரியான கொஞ்சம் ஃபேன்சியான ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் சாப்பிட்றது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல ராகு வந்து உங்களை ஈடுபட வைப்பார். தொழில் செய்யக்கூடிய, சொந்த தொழில் செய்யக்கூடிய மேஷராசி மேஷலக்ன நண்பர்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு தொழிலில் பெரிய அளவுல டேமேஜ் இல்லைனாலும் வரக்கூடிய பேமெண்ட்ஸ், கஸ்டமர்கிட்ட இருந்து வரக்கூடிய பேமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் டிலே ஆகிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்கு. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய ரெண்டாம் அதிபதி சுக்கிர பகவான், ரெண்டாம் அதிபதி சுக்கிரன் வந்து நீச்சமா இருக்கிறார். ஒரு முதல் வாரம் நவம்பர் முதல் வாரத்துல நீச்சமா இருந்து ஒரு ஐந்தாம் தேதிக்கு பிறகுதான் தன்னுடைய ஆட்சி பலத்தை பெறுகிறார். அப்போ ஃபர்ஸ்ட் வீக் ஆஃப் நவம்பர்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு பேமெண்ட் கொஞ்சம் டிலே ஆகும். தொழில் செய்யக்கூடிய, சொந்த தொழில் செய்யக்கூடிய, போக்குவரத்து துறையில் இருக்கக்கூடிய, அரசு உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மேஷராசி மேஷலக்ன நண்பர்கள் கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதுலேயும் குறிப்பா சூரிய பகவான் ஆஹ் அவ்வளவு பலம் இல்லாத ஒரு அமைப்புல இந்த மாதம் உங்களுக்கு செயல்படுகிறார். ஐந்தாம் அதிபதி அதிர்ஷ்ட ஸ்தானாதிபதியா சூரியன் வருகிறார். அவர் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங் இல்லாத அமைப்புல இருக்கிறதுனால உங்களுக்கு அரசு ரீதியில் வரக்கூடிய, அரசாங்கத்தில் வேலை செய்யக்கூடிய மேஷ ராசி மேஷலக்ன நண்பர்களுக்கு, அல்லது அரசாங்கத்திலிருந்து வரவேண்டிய பணம், அல்லது அரசாங்கத்திற்கு கான்ட்ராக்டர்ஸா இருக்கக்கூடிய மேஷராசி மேஷ லக்ன நண்பர்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் பேமெண்ட் டிலே வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால நீங்க உங்களுடைய பேமெண்ட் எக்ஸ்பெக்டேஷன் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க பிளான் பண்ணிக்கோங்க. மேஷராசி மேஷ லக்ன நண்பர்களுக்கு இந்த மாதம் சாதகமான தேதிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓவராலா ஒரு பதினாறு நாட்கள் நவம்பர் மாதத்துல சாதகமான நாட்கள். அது என்னென்ன நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஷ்டவர்க்க கணிதத்தின் அடிப்படையில் கணிக்கப்பட்ட சாதகமான நாட்கள். இந்த பதினாறு நாட்கள் எது எதுன்னு பார்த்தீங்கன்னா, முதல் வாரத்தில் ஒன்றாம் தேதி ரெண்டு, ஐந்து, ஆறு, ஒன்பது, பத்து, பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பதாம் தேதிகள் மற்றும் கடைசி வாரத்தில் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தொன்பதாம் தேதிகள் மேஷராசி மேஷலக்ன நண்பர்களுக்கு மொத்தம் ஒரு பதினாறு நாட்கள் ஒரு சாதகமான நாட்கள். இந்த சாதகமான நாட்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொதுவான சாதகம். இதுலேயும் கொஞ்சம் அக்யூரேட்டாக வேணும்னா உங்களுடைய தாராபலம். ஏன்னா மேஷராசி மேஷலக்ன நண்பர்களுக்கு அஸ்வினி, பரணி மற்றும் கார்த்திகை ஒன்னாம் பாதம் அப்படின்னு ஒரு மூன்று நட்சத்திரங்களின் தொகுப்பு தான் மேஷம். அப்போ ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த பதினாறு நாட்கள்ல சில நாட்கள் ரொம்ப சாதக நாட்கள் அப்படிங்கிற அமைப்புல மாறும், தாராபலன் அப்படிங்கிற அமைப்புல பார்க்கும் பொழுது. அப்போ பொதுவான மேஷராசிக்கு பொதுவான அமைப்புல சந்திரனுடைய மூவ்மெண்ட்டை வைத்து பார்க்கும் பொழுது இந்த பதினாறு நாட்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும். மேஷராசி மேஷ லக்ன நண்பர்களுக்கு தவிர்க்க வேண்டிய நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையான நாட்களை நம்ம தவிர்க்கணும். ஒன்று வந்து எல்லாருக்கும் தெரிந்த அமைப்புல சந்திராஷ்டமம் அப்படிங்கிற நாட்களை தவிர்க்கணும். இன்னொன்று உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சந்திரன் டிராவல் பண்ணக்கூடிய நாட்களை தவிர்க்கணும். அது எந்தெந்த நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஷராசி மேஷலக்ன நண்பர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது இருபதாம் தேதி, நவம்பர் இருபதாம் தேதியிலிருந்து நவம்பர் இருபத்தி ரெண்டு. அப்போ இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு இந்த மூன்று நாட்கள் மேஷராசி மேஷலக்ன நண்பர்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள். இதை கண்டிப்பா தவிர்த்துருங்க. இது முக்கியமான விஷயங்கள் செய்யறத. அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா நவம்பர் ஏழு, நவம்பர் எட்டு இந்த தேதிகளில் நீங்க முக்கியமான விஷயங்களை செய்வது முடிந்த அளவுக்கு தவிர்த்துருங்க. குடும்பம் சம்பந்தப்பட்ட, வருமானம் சம்பந்தப்பட்ட அல்லது கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த ஏழாம் தேதியும் எட்டாம் தேதி சாதகம் இல்லாத ரெண்டு நாட்கள். மேஷராசி மேஷலக்ன நண்பர்களுக்கும் உலகத்தமிழ் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.